வணக்கம் சொந்தங்களே, நான் வந்து இப்போ வந்து வேலைக்காக சென்னைக்கு கிளம்பிட்டுருக்கிறேன். நம்ம வந்து உள்ளூர்லேயே தான் இருக்கணும்னு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, வருமானம்னு ஒன்று வேணும் இல்லையா? அதுக்காக நான் வந்து இப்போ வந்து நம்ம சொந்த ஊர்லேருந்து நான் வந்து சென்னைக்கு கிளம்புறேன். இதுதான் நம்ம கிராமத்தோட வழி. அதாவது இதுதான் நம்ம ஊர்லேருந்து போகிற வழி. இப்போ நம்ம ஏன் சென்னைக்கு போகிறோம் அப்படின்னா, ஏன் இங்கே வேலை இல்லைன்னா, எனக்கு இங்கே வேலை இல்லை, அதுதான் காரணம். காரணம் என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் இப்போ நான் வந்து சென்னைக்கு போய் அங்கே தங்கி வேலை ரெடி பண்ணி என்ன நானே ரெடி பண்ணிக்கிட்டு பக்காவாக ரெடி பண்ணி பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த காலத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு செலவு நிறையா ஆகுது, ஆனால் பணம் வரதான் மாட்டேங்குது, போகுது. எல்லாத்த விட வந்து இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறது, எப்போவுமே நம்ம நினைக்கிற மாதிரிலாம் நடக்கிறதில்ல. நம்ம ஜெயிச்சிடலாம், எதாவது பண்ணிடலாம் அப்படின்னு அது மனிதனுக்கான ஏ நார்மலான ஒரு விஷயந்தான். அது எல்லாத்துக்குமே அது பொருந்தும். சரி, ஒரு வழியாக நம்ம வந்து மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. அந்த ஹைவேஸ் பிடிச்சாச்சு. இந்த இதுலேருந்து நம்ம இன்னும் முந்நூறு கிலோமீட்ரு போகணும். முந்நூறு கிலோமீட்ரு போகணும். அதுவும் நான் எதில் போகிறேன், டிவிஎஸ் எக்ஸலில் நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகும். அதுக்கு மேலே போட்டணும் ஓட்ட முடியாது. முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ஓட்டணும். அதனால் நான் வீடியோ மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக பண்ண முடியாது. குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் தான் வீடியோ எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. இப்போ நம்ம வந்து சென்னைக்குள்ளே வந்தாச்சு, சென்னை சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. இப்போ இதுலேருந்து நம்ம வந்து போய் நம்ம வந்து வீடு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும். அதுக்காக ரெண்டு நாள் வந்து ரெண்டு நாளுக்கு இதாகும், ரெண்டு மூணு நாள் ஆகும். நான் வந்து பிஜியில் தான் கேட்டேன். பிஜினா ஹாஸ்டலில். ஆனால் ஹாஸ்டல் வந்து சரியாக வரல எனக்கு. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், எங்கேயாவது தங்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஏற்பாடு பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம ஒரு வீடு வந்து கண்டுபிடிக்கணும். வீடு கண்டுபிடிச்சா தான் நம்ம வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். சென்னை சிட்டியை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, ஒரு மாதிரி புதுசாக இருக்குது. ஏன்னா நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு, அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ மறுபடியும் இப்போ இப்போ தான் நம்ம சென்னைக்குள்ளே வந்திருக்கிறோம். எந்த வேலை எப்படி இருக்கும் எப்படி போகும்னு எதுவுமே சொல்ல முடியாது. சரி பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு. சரி, நம்ம இப்போ வந்து ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்து எடுக்கிற வீடியோ தான் இப்போ காட்ட போகிறோம். இதுதான் நாங்கள் பார்க்க வந்த இந்த ஏரியாவிலேருந்து நம்ம ஒரு அண்ணா நகருக்குள்ளே போகணும்னா இந்த ஏரியாவில் நம்ம ஒரு வீடு பிடிச்சிருக்குது, பார்த்துருக்குறோம். சுவிட்ச் பாக்ஸ் எதுவுமே தெரிய மாட்டேங்குது நமக்கு. ம் நான் கொண்டாந்தது பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பேகு. ஒன்று ட்ரெஸ்ஸு, இன்னொன்று என்னோடய தொழிலுக்கான சம்மந்தப்பட்ட டூல்ஸு, அதான் வைத்தியம் பார்க்குறதுக்கு. இது வந்து கிச்சனு, முன்னாடி பார்த்தது ஹாலு. இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து ஹால் கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு ஆள் உள்ளே போனாவே ரூம் முடிஞ்சு போயிடும். சுவிட்சு பாக்ஸை தான் கண்டுபிடிக்கணும் ஒவ்வொரு கதவு சந்தில் இருக்குது. ஒரு வழியாக இந்த இதான் ரூமு, உள்ளார பெட்ரூமு, அது முன்னாடி பார்த்தது ஹாலு, நடுவில் இருக்கிறது கிச்சனு, ஸ்லாப் கல். சரி ஓகே, இதை நம்ம துணி அடுக்கி வச்சிடுவோம் எல்லாத்தையும். ரொம்ப நாள் கழித்து மீண்டும் நம்ம இந்த தனியாக இருக்கிற ஒரு லைஃபு பிடிக்கல, பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் இருந்தானே ஆகணும். ஏன்னா நம்ம தொழிலுக்குன்னு வந்துட்டோம். ஆனால் தங்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி, இந்த வீடு கிடச்சது. இப்போ வந்து நம்ம வந்து எல்லா ஜாமானும் துணிமணி மட்டும் எடுத்து வச்சுட்டு ஜாமானத்துக்கு ஏதாவது என்னென்ன சம சமைக்கிற ஜாமான்லாம் எதுவும் வாங்க முடியாது. ஏன்னா வந்து அடுப்பு, சிலிண்டர் அதெல்லாம் வாங்கணும்னா பயங்கரமாக காசு ஆகும். அதனால் இப்போதைக்கு நம்ம தேவையானது மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அதனால் இப்போதைக்கு நான் வந்து துணி அடுக்கி வச்சுட்டு நான் அப்படியே நான் அப்படியே மார்க்கெட் போகணும். மார்க்கெட்டு போயிட்டு ஒரு வழியாக அடுக்கி முடிச்சாச்சுப்பா. இவ்வளோ ஸ்பீடாக பண்ணினாலும் இந்த வீடியோ பார்க்க முடியாது. இப்போ நம்ம வந்து நம்ம மார்க்கெட் போகிறோம். மார்க்கெட் போயிட்டு ஒரு சில ஒரு முக்கியமான பொருள், அதாவது நமக்கு தேவைப்படுற பொருள் ஒன்று த சின்ன சின்ன கிளாஸு, டம்ளரு, ஐ மீன் இந்த தண்ணி குடம் ஒன்று வாங்கியாச்சு. அது ஓகே, தண்ணி குடம். அப்புறம் வந்து நமக்கு வந்து தேவையான சின்ன சின்ன பொருள் அப்போதைக்கு தே இப்போதைக்கு நமக்கு தேவை என்ன, அதான் சோப்பு சோப்பு ச்சே சீப்பு, சோப்பு. அப்புறம் முக்கியமானது பாய். இந்த பாய் தான் நமக்கு முக்கியம். ஏன்னா படுக்க படுத்து தூங்கணும்ல. அது ஒரு பாயாக தரமாட்டேன்ட்டாங்க. அதனால் டபுள் பாயாக வாங்கியாச்சு. ரெண்டு பாய் வாங்கினா தான் எனக்கும் செட் ஆகும். ஏன்னா என் கால் பாய் குட்டை பாய், ரெண்டையும் மேட்ச் பண்ணி கொஞ்சம் மேலே இங்கே இழுத்து போட்டுட்டோம்னா நம்ம படுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.